வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. Hi, hello, good evening good evening good evening guys. So உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா? முதல்ல கிளியராக தெரியுது, கிளியராக கேட்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து சொல்லிடுங்க, ஓகேங்களா? வெற்றிகரமாக வந்து நம்ம டென்த்து புக்கு போகலாம். ஸோ அது புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை என்ன பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். விஷுவல் கிளியராக தெரியுதுங்களா? விஷுவல் கிளியராக தெரியுது கொஞ்சம். So good evening. அப்படியே வீடியோக்கு வரவங்க என்ன பண்ணுங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம லைவ் டெஸ்ட் தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் லைவ் டெஸ்ட் வந்து பார்க்குறோம். ஓல்டு புக்கில் இன்னைக்கு நைன்த் நம்ம தேர்ட் டேர்ம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கான நைன்த் புக்கும் ஓல்டு புக் வந்து முடிஞ்சிருங்க, சரிங்களா? ஸோ நம்ம டென்த்து சோசியல் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டோட விடுதலை போராட்ட வரலாறு தான் நம்ம பார்த்தோம். நாளைக்கு தமிழ்நாட்டோட சமூக மாற்றங்கள் அந்த பாடம் வந்து நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி, அதை பார்த்துங்க. ஓகே, ஸோ நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம் பாருங்க. ஸோ உங்களால் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அதனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத பறவை. இங்கே ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாடாத கவிதை, ஓகேங்களா? இங்க கவிதைன்னு வந்திருக்கணும். தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை, வேறில்லாத மரம், கூடில்லாத பறவை என கூறியவர். சூப்பர், யாருங்க? ரசூல் கம்சதோவ். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ரசூல் கம்சதோவ் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, இதை வந்து சொல்லியிருப்பாருங்க, ஓகேங்களா? ஸோ தன் தன்னோட மொழியையும் தன்னோட இனத்தையும் பாடாத வேறு இல்லாத மரம், கூடில்லாத பறவையா தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? ரசூல் கம்சதோவ் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா சீதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சு வில்வரத்தினம் எங்கு பிறந்தார்? எங்கு பிறந்தார்? சூப்பர், சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர், ஓகேங்களா? இதுவும் டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஸோ புங்குடுதீவு இல்லைங்க, புங்குடுதீவு, ஓகேங்களா? ஸோ டைப்பிங்ல கொஞ்சம் மிஸ் ஆயிருக்குங்க, மற்றபடி வரது இல்லை. புங்குடுதீவு யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய புங்குடுதீவு அப்படின்ற தீவுல தான் வந்து அவர் பிறந்திருப்பாரு, ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக், சரிங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மொழி என்று ஒன்று பிறந்த உலகம், உலகம் என்பது நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்துகின்றன என்று கூறியவர். சூப்பர். இதுக்கு என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், எர்னஸ்ட் காசிரர். ஓகேங்களா? சோ எர்னஸ்ட் காசிரர் தான் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, இது வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து நான்காவது கேள்வி. ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என கூறியவர். சோ ஒரு கவிஞர் வந்து நிகழ்காலத்தவரா அல்லது நிகழ்காலத்தவரா என்பதை நிர்ணயிப்பதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழிதான் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? மலையாள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மலையாள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சரி, ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வால்ட் விட்மன் அமெரிக்காவை சார்ந்தவர், ஸ்டிபர்ன் மல்ம மல்லெர்மா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர், பாப்லோ நெருடா இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா வால்ட் விட்மன் வந்து அமெரிக்கா நாட்டை சார்ந்தவர், கரெக்ட் தாங்க. ஸ்டெபன் மல்லர்மா அப்படின்றவர் வந்து பார்த்தா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர், கரெக்ட் தாங்க. ஆனா பாப்லோ நெருடா அப்படின்றவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? சிலி நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? வாய்ஸ் வரலீங்களா கைஸ்? வாய்ஸ் வாய்ஸ் கேக்குதுங்களா? ஸோ இப்போ தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டை சேர்ந்தவர் தான் பாப்லோ நெருடா. அப்போ வந்து மூணாவது கூட்டு தவறா இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு சரி. ஓகேங்களா? ஸோ அப்பப்போ கட்டாய் கட்டாய் வருதுங்களா? என்ன இஷ்யூன்னு தெரியல. சரி ஓகே, நான் பார்க்குறேன். அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. புள்ளின் இதழ்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? புள்ளின் இதழ்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ இப்போ யாருங்க? வால்ட் விட்மன். ஓகேங்களா? ஏ ஆன்சர். இவர் வந்து வந்து அமெரிக்கா ஒரு கவிஞர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவர் இவர் தான் புள்ளின் இதழ்கள் லீவ்ஸ் ஆஃப் அப்படின்ற நூலை வந்து இவர் தாங்க எழுதியிருப்பாரு. இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைஸ் ரொம்ப ஃபேமஸான ஒரு நூலுங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தன்னுடைய கவிதைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், பாப்லோ நெருடா. பாப்லோ நெருடா தான் தன்னோட கவிதைக்காக என்ன பண்ணிருப்பாங்க, நைன்டீன் செவன்டி ஒன்ல வந்து பார்த்தா இலக்கியத்துக்கான நோபல் பரிசை வந்து பெற்றிருப்பாரு. அடுத்து எட்டாவது கேள்வி, பறவைகள் ஒரு பெயர்ப்புக்காக எந்த ஆண்டு ராஜேந்திரனுக்கு சாகித்ய அகாதமி விருது? சூப்பர், ரெண்டாயிரத்தி பதினொன்னு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து இந்த விருதை வந்து வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்னு நூலோட மொழிபெயர்ப்புக்காக இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சாகித்ய அகாதமி விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும். இந்திரன் என்பவரின் இயற்பெயர் யாது? சூப்பர், எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், ராசேந்திரன். ராசேந்திரன் அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர் தான் யாருங்க? இந்திரன். ஓகேங்களா? ஏதான் இதுக்கான ஆன்சர். இவருக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்ற நூலுக்காக என்ன கொடுத்திருக்காங்க, சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், அமை என்பதன் பொருள் யாது? அமை அமை என்பதன் பொருள் யாது? சூப்பர், எதுங்க? மூங்கில். டி தாங்க இதுக்கான ஆன்சர். அமைன்னா என்னதுங்க? மூங்கில். பால் அப்படின்னா தான் வகை வரும். இயல்பு இயல்பு அப்படின்னா இலக்கணம். மாடம் அப்படின்னா மாளிகை. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? மூங்கில். டி தான் வந்து இதுக்கான சரியான. அடுத்து பொருந்தா இணை எது? முகவுரை. நூலுக்கு முன் சொல்லப்படுவது. புனந்துரை. நூலின் பெருமை முதலியவற்றை விளங்க அலங்கரித்து சொல்வது. நூன்முகம் அப்படின்னா நூலுக்கு முகம் போல முறப்பு முற்பட்டிருப்பது. தந்துரை அப்படின்னா நூலின் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை நூலின் புறத்திலே சொல்வது. சாரிங்க, புறவுரையை தாங்க என்னதுங்க? புறத்திலே சொல்வது. ஓகேங்களா? அப்ப டி தாங்க தவறா இருக்கு, மீதி எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ நூலின் சொல்லிய பொருளை வந்து அல்லாதவற்றை தந்து சொல்வதுதான் வந்து தந்துரை. ஓகேங்களா? புறவுரை அப்படின்னா புறத்தே சொல்றது புறவுரை. ஓகேங்களா? அந்த வேர்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. அலங்கரித்தா புனைந்துரை தெரியும். சரிங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இது சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. மாநகர் உரிச்சொற்றொடர் கரெக்ட் தாங்க. கோடல் அப்படின்றது வந்து பாருங்க அப்படின்னு தவறுங்க. என்ன வரும்? தொழிற்பெயர். என்ன வரணுங்க? தொழிற்பெயர் வரணும். அப்ப பீதா வந்து இதுக்கான. கேட்போர் அப்படின்னா வினையாளணியம் பெயர். கேட்போர் அப்படின்னா வினையாளணியம் பெயர் கரெக்ட் தான். ஐந்தும் அப்படின்னா முற்றுமை, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க பி தாங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். இதனுடன் தொடர்புடைய விதி எது? பொது சிறப்பு இதனுடன் தொடர்புடைய விதி எது? சோ எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். ஓகேங்களா? அப்ப இதனோட இதுதான் வந்து பார்த்தோன்னா இதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இது பொது கூட்டல் சிறப்பு அப்படின்னு மிக்கும். ஸோ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன், ஸோ உயிரெழுத்து முன் மிகும் அப்படின்றது காரணம் அங்க என்ன பண்ணிருக்கோம்? இச்சு வந்து மிகுந்திருக்கும். ஓகே, ஆன்சர். அடுத்து பதினான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. சூப்பர். இதுங்க சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. தொல்காப்பியத்தின் முதல் நூலாக கொண்ட வழிநூல் தான் வந்து நன்னூல். கரெக்ட் தாங்க. இது கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் பவனந்தி முனிவரால் எழுதப்பட்ட கவிதை நூல் இல்லைங்க. என்ன நூலுங்க அது? இலக்கண நூல். ஓகேங்களா? சோ கொஸ்டினை வந்து ஃபுல்லா நல்லா படிங்க, அவசரப்பட்டு ஆன்சர் எடுக்காதீங்க. சோ அப்ப இது எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல் அப்படின்னு வரணும். அப்ப ரெண்டாவது கூற்று இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? சோ எழுத்து அதிகாரம் சொல்லதிகாரம்ன்ற இரண்டு அதிகாரங்களை கூட இது கரெக்டா. அப்போ ஒண்ணு மூணு சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பதினைந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. யார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? ஆமாங்க கைஸ், இந்த சரியா கவனிக்கல, ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எல்லாரும் போடுற கொஸ்டினை நம்ம போட்டுருவோம். இந்த மாதிரி பண்ற சின்ன சின்ன தவறால் நம்ம என்ன பண்ணுவோம், மிஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப நீங்க வந்து கேர்ஃபுல்லா வந்து பார்க்கணும். யார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? சூப்பர். யாருங்க? சீயங்கன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சீயங்கன் அப்படின்ற அந்த அரசர் கேட்டுக்கொண்டதுக்கு தான் அப்படி முனிவர் வந்து நன்னூரை வந்து ஏற்றிருப்பாருன்னு யார் சொல்லுறாங்க? பாயிரம் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? இதை கூட கேட்கலாம். சோ சீயங்கன் கேட்டுக்கொண்டதற்கு தான் பவனந்தி முனிவர் நன்னூலை ஏற்றினார் என கூறும் நூல் எதுன்னா இதுங்க பாயிரம் தான் சொல்லுதுங்க. அடுத்து பதினாறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பவனந்தியாரின் உருவச் சிற்பம் எங்குள்ளது? பவனந்தியாரின் உருவச் சிற்பம் எங்குள்ளது?
சூப்பர். எங்கங்க? ஈரோடு மாவட்டம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டுப்புத்தூர், மேட்டுப்புத்தூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவோட கோயில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப தீர்த்தங்கரான சந்திரபிரபாவோட கோயில் இருக்கு. அந்த கோயில்ல தான் பவனந்தியோட உருவச்சிற்பமும் இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பதினேழு, ராபின்சன் குருசோ எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? ராபின்சன் குருசோ எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? சூப்பர், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ டேனியல் டிபோ அப்படின்றவர் தான் வந்து ராபின்சன் குருசோ அப்படின்ற புத்தகத்தை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, எழுதியிருப்பாரு. அடுத்து பதினெட்டாவது கேள்வி பாருங்க. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் எங்கு பிறந்தார்? சூப்பர். எங்கங்க? கனடா. சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அவர் எங்க பிறந்திருப்பாரு? கனடாவில் தான் வந்து பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? சோ யாருன்னு உங்களுக்கு தெரியும், யாருங்க? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சூப்பர், ஜியு போப் தான். ஓகேங்களா? ஜியு போப். ஓகே ஓகே கரெக்டுங்க. அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அறிவு மேலும் வளராமல் நின்றுவிடும் என கூறும் நூல் எது? ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னா அவங்களோட நூல்களை அழிச்சிட்டாலே போதும், அறிவு மேலும் வராம என்ன பண்ணிடும், அந்த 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 இனமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? சூப்பர், எதுங்க? ஃபேரனிட். ஃபேரனிட் நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்ற நூல் தாங்க. ஓகேங்களா? ஃபேரனிட் நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்ற நூல் தான் வந்து இதை குறிப்பிடுதுங்க. இருபதாவது கேள்வி, தமிழர் பாரம்பரிய நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது? தமிழர் பாரம்பரிய நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது? சூப்பர், இதுக்கு ஆன்சர் எதுங்க? ஜனவரி பதினான்காம் தேதி. ஓகேங்களா? ஜனவரி பதினான்காம் தேதி தான் எது அழைக்கப்படுதுங்க? தமிழரோட பாரம்பரிய நாளா வந்து அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? தமிழரின் பாரம்பரிய நாளா அனுசரிக்கப்படுது. வீதி எனும் சாலை எந்த நாட்டில் உள்ளது? வன்னி வீதி எனும் சாலை எந்த நாட்டில் உள்ளது? சூப்பர், சி தாங்க இதுக்கான ஆன்சர், கனடா. சோ கனடால என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பேர் ஒரு சாலைக்கு என்ன பண்ணிருக்காங்க, வன்னி வீதி அப்படின்ற பெயரை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வச்சிருக்காங்க. அப்ப கனடா அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
இங்க பாருங்க, ஆ முத்துலிங்கம் அப்படின்றவரோட சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க. இதுல எது சரி தவறுன்னு கெஸ் பண்ணுங்க, நான் ஒண்ணு எடுத்துட்டு இருக்கேன். இலங்கையில் உள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்தார். இலங்கையில் இருக்கக்கூடிய கொக்குவில் கிராமம் அப்படின்ற கிராமத்துல வந்து இவர் பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? கரெக்ட் தான். வம்சவிருத்தி எனும் நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தமிழ்நாடு அரசு முதல் பரிசினை பெற்றார். சோ வம்சவிருத்தி அப்படின்ற நூலுக்காக என்ன பண்ணிருப்பாருங்க இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமிழக அரசோட முதல் பரிசினை பெற்றார். சூப்பர். அடுத்து வடக்கு வீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தமிழக அரசின் சாகித்ய அகாதமி விருதை பெற்றார். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல என்ன பண்ணிருப்பாரு, இலங்கை அரசோட சாகித்ய பரிசு தான் வந்து வாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஒண்ணு மூணு மட்டும் சரி, சரி ஒண்ணு ரெண்டு மட்டும் சரி அப்படின்றதுனால ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அங்க மூணாவா இருக்கு, தவறா இருக்கு, இலங்கை அரசுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க. மறுபடியும் ஸோ அதை பொறுமையா படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் முதலில் வரும். மெய்யெழுத்துக்கள் உயிர்மை வடிவிலே மொழிக்கு முதலில் வரும். தா ல ரா நா எனும் எட்டு வரிசைகள் சொல்லின் முதலில் வராது. சூப்பர். என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே இங்க சரிதாங்க. ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லோட முதல்ல வரும். மெய் எழுத்துக்கள்ல உயிர்மை வடிவில மட்டும்தான் என்ன பண்ணும், முதல்ல வந்து வரக்கூடியதா வந்து இருக்குங்க. மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை? ஸோ மொழியின் இறுதி எழுத்துக்கள் எத்தனை? சூப்பர். எத்தனைங்க? இருபத்தி நான்கு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். எத்தனைங்க? மொத்தம் இருபத்தி நான்கு எழுத்துக்கள் தான். ஓகேங்களா? உயிர் எழுத்துல ஒரு பன்னெண்டும், மெய் எழுத்துல ஒரு பதினெட்டு, குற்றியல் உகரத்துல ஒண்ணுன்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை எழுத்துங்க? இருபத்தி நான்கு எழுத்துக்கள் தான் மொழியோட இறுதி எழுத்துக்கள். இருபத்தி ஐந்தாவது கேள்வி பொறுத்துக. ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணுன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். மலை கூட்டல் அருவி. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஐ வந்திருக்கு, அருவிலையும் ஆ வந்திருக்கு. அப்போ உயிர் நிலைமொழியிலும் உயிர், வயிறுமொழியிலும் உயிருங்க. ஓகேங்களா? அப்போ உயிர் உயிர். ஓகேங்களா? ஒண்ணு கரெக்டா தான் இருக்குது. அடுத்து தமிழ் அன்னை, தமிழ் கூட்டல் அன்னை. உங்க தமிழ்ல லாஸ்டா மெய் எழுத்து வந்திருக்கு, இங்க உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்ப மெய் கூட்டல் உயிர், அப்ப ரெண்டு. தென்னை மரம், தென்னையில ஐ வந்திருக்குங்க. இருக்கு. மரம், மரத்துல இம் கூட்டல் ஆ, அப்பங்க உயிர் எழுத்து தேன்மழை, தேன்மழையில பாருங்க இன்னும் மெய் வந்திருக்கும், இங்கேயும் மெய் மெய் நாலு. அப்ப எல்லாமே என்ன இருக்குங்க? நேருக்கு நேரா இருக்கிறதுனால ஏதா அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? எல்லாமே சரிசமமா இருக்கு. அடுத்து பொருந்தா இணை எது? வீடு இல்லை நெடில் தொடர் குற்றியல் உகரம், முரட்டுக்காளை உயிர் தொடர் குற்றியல் உகரம், அச்சுப்பலகை வன்தொடர் குற்றியல் உகரம், மார்புக்கூடு மென்தொடர் குற்றியல் உகரம். இதுல எது தவறா இருக்கு பாருங்க. இப்ப எதுங்க? டி தாங்க இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா மார்பு கூடு அப்படின்றது என்ன வரணுங்க? இடைத்தொடர் குற்றியல் உகரம். ஓகேங்களா? வீடில்லை அப்படின்றது நெடில் தொடர் கரெக்ட் தான், முரட்டுக்காளை உயிர் தொடர் கரெக்ட் தான், அச்சு பலகை வந்து பார்த்தீங்கன்னா வன் தொடர். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தாங்க. அப்பங்க எது வந்திருக்கணும்? மார்பு தொடர் வந்திருக்க கூடாது. புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் எங்கு பிறந்தார்? புலமை கதிரவன் என்ற தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் எங்கு பிறந்தார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். அத ஓகேங்களா? அதவத்தூர்ல தான் வந்து என்ன பண்ணிருப்பார் அவர் வந்து பிறந்திருப்பாருங்க. அடுத்து புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் யார்? புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் புலமை கதிரவன் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? அடுத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர்? சூப்பர். எதுங்க? அதவத்தூர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அங்க நம்ம என்ன கேட்டிருப்போம்? புலமை கதிரவன் அழைக்கப்படுறவர் இன்டைரக்டா கேட்டோம், இங்க நம்ம டைரக்டாவே கேட்டிருக்கோம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அப்ப அதை அப்படியே பிரிச்சு கேட்டிருக்கோம். புலமை கதிரவன் எப்படின்னா மா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், அவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தோன்னா அதவத்தூர். ஓகேங்களா? அதவத்தூர் அப்படின்ற ஊர்ல தான் என்ன பண்ணிருப்பாரு அவர் வந்து பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? அது எங்க இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். சோ திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளியில இருக்கக்கூடிய அதவத்தூர். அடுத்து இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் என கூறும் நூல் எது? இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? பிங்கள நிகண்டு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். சோ பிங்கள நிகண்டு தான் என்ன சொல்லுதுங்க? இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் அப்படின்னு சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ் நம்ம வெற்றிகரமா பிளஸ் ஒன்ல யூனிட் ஒன்னை நம்ம வந்து முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்க யூனிட் டூ தான் டெஸ்ட் எழுத போறீங்க. அதுக்கான நீங்க நான் ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ போயிட்டு வேகமா என்ன பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நம்ம இப்போ அந்த டெஸ்ட்டை நம்ம ஒன்பது மணிக்கு வந்து சந்திக்கலாம். ஸோ thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் சொல்லுங்க. என்னத்தெல்லாம் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடத்த என்ன தப்பு பண்ணிக்கிறன்றதை நோட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த டெஸ்ட்ல அந்த தவறுலாம் குறைக்க பாருங்க. இப்படி குறைச்சாதான் நீங்க எக்ஸாம் ஹாலில் போய் அட்டன் பண்றப்போ உங்களுக்கு வந்து அது ப்ராக்டிஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த டெஸ்ட்ல நம்ம சந்திக்கலாம். அப்புறம் பத்து மணிக்கு ஓல்டு புக்கே சந்திக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் வந்து நம்ம போட்டுட்டோம், தமிழ்நாட்டோட விடுதலை போராட்டம். அது யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு உங்களோட மார்க் எவ்வளோன்னு சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நம்ம அடுத்த வரலாறுல லாஸ்ட் பாடமா இருக்கக்கூடிய அந்த அதை நம்ம வந்து டெஸ்ட் முடிச்சிடலாம். ஓகேங்களா? So thank you guys. Okay, super super. இருபத்தாறு மார்க் எடுத்திருக்காரு. Super guys. So thank you guys. அப்படியே வீடியோ பார்க்க வந்த எல்லாரும் லைக் பட்டனை போட்டுப்பாங்க. Thank you guys. அடுத்த வீடியோல நம்ம வந்து சந்திக்கலாம். நானும் போய் கொஸ்டின் ரெடி பண்ணணும். Bye bye.